அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்திய குரலுடைய அறிவும் தெளிவும் நிகழ்ச்சி மூலமாக அறியவும் தெளியவும் போறது என்னடன்னு கேட்டா, மிக மிக சீரியஸான மிக மிக முக்கியமான ஒரு மேட்டரை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். குறிப்பாக மாணவர்கள் பற்றிய மேட்ரு. அதானது மாணவர்களுக்காக இந்தியா அமெரிக்காவிடம் கோரிக்கை வச்சதை கூட அமெரிக்கா இப்போ நிராகரிச்சிருக்கிறது அப்படிங்கிறது தான் மிக வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். மட்டுமில்லை, இதனால் பல ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம் மாணவர்கள் வரை பாதிக்கப்பட போகிறாங்க. மொத்தத்தில் கிட்டத்தட்ட பதினைந்தாயிரத்திலிருந்து இருபதனாயிரம் மாணவர்கள் வரை மொத்தத்தில் அமெரிக்காவில் படிக்க போன மாணவர்கள் பாதிக்கப்பட போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதை பற்றியான ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் இது. அதை வந்து கவனமாக கேட்கணும், நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். அதானது இப்போது வந்து சமீபத்தில் அமெரிக்காவில் அதிபராக ஆட்சிக்கு வந்தவர் ட்ரம்ப்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இது சாதாரண ஊடகம் பத்திரிகை எல்லாம் பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்தது பைடன் அரசு, அதுவும் எல்லாருக்கும் தெரியும். இப்போ அமெரிக்கா அதிபராக இருக்கிற இந்த ட்ரம்ப் எடுத்த ஒரு நடவடிக்கை தான் மிகப்பெரிய பிரச்சனை ஆயிருக்கு. அது என்ன நடவடிக்கை அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாலஸ்தீனம் ஹமாஸுக்கும் அடுத்து மற்ற இஸ்ரேலுக்கும் ஒரு பிரச்சனை நடந்ததும் போர் தொடங்கினதும், இப்போ சமீபத்தில் கூட போர் நிறுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் போரும் அங்கே மக்கள் இறப்புகளும் போராட்டங்கள் எல்லாம் நடந்துட்டு இருந்தது எல்லாருக்குமே தெரியும். அது அந்த செய்தி வந்து புதுசாக ஒன்றும் சொல்கிறதுக்கு நிறைய கிடையாது. எல்லா விஷயங்களும் என்னைக்கும் வந்துட்டு இருந்தது, மக்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இங்கே பிரச்சனை என்னடான்னா, இந்த போர் துவங்கிய காலகட்டத்தில் ஹமாஸ் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக யூதர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து யூதர்களுக்கும் இஸ்ரேலுக்கும் எதிராக அமெரிக்கா யூனிவர்சிட்டியில் பல நாடுகளில் இருந்து படிக்க போன மாணவர்கள் வீதியில் இறங்கி போராட்டம் நடத்தினாங்க. நாங்கள் வந்து மதம் மாற போகிறோம், முஸ்லீம் மதத்தில் சதற போகிறோம் அப்படிங்கிற மாதிரி உள்ள பெரிய முழக்கங்களும் பிரச்சனைகளும் எல்லாம் செஞ்சு வீதியில் இறங்கி போராடினாங்கிறது மட்டும் இல்லாமல் யூத மாணவர்களையும் யூத ஆசிரியர்களையும் தாக்குறதுக்கு முற்பட்டதாகவும் பல செய்திகள் வந்திருக்கு. அந்த அடிப்படையில் அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு அமெரிக்காவில் நடந்திருக்குன்னா அதுக்கு எதிராக மிக கட்டாயமான நடவடிக்கை எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் இப்போ களத்தில் குதிச்சு என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அமெரிக்கா யூனிவர்சிட்டியில் அந்த சமயத்தில் இப்படிப்பட்ட போராட்டத்திலையும் இப்படிப்பட்ட பிரச்சனைக்கும் உடந்தையாக இருந்தவங்க, அந்த பிரச்சனையில் ஈடுபட்டவங்க, அதற்கு பண உதவி செஞ்சவங்க, கருத்தளவில் ஆதரவு தெரிவித்தவங்க எல்லாருக்கும் மேலேயும் நடவடிக்கை பாஞ்சாக வேண்டும். அவங்க எந்த நாட்டில் உள்ள மாணவர்களாக இருந்தாலும் உடனே அவங்கள டிபோர்ட் பண்ண வேண்டும். அவங்க ஏதாவது கிரிமினல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டதா வழக்குகள் எங்காவது பதிவு பண்ணியிருந்தா அந்த வழக்குகளில் இம்மீடியட்டாக ஆக்ஷன் எடுத்து அவங்களுக்கு கடு கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். மற்றவங்களை எல்லாம் டிபோர்ட் பண்ண வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நாட்டில் இருந்து வெளியேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆன்டி செமிட்டிசம். ஆன்டி செமிட்டிசம் அப்படின்னு சொன்னீங்கன்னா யூத எதிர்ப்பு. அதாவது யூத எதிர்ப்பை காட்டியிருக்கிறாங்க. அமெரிக்காவுக்கு வந்து படிக்க வந்தவங்க அவங்க வேலையை பார்க்காம இந்த வேலையை செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுல பாதிக்கப்படுறது கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு முதல் ரெண்டாயிரம் மாணவர்கள் வரை இந்தியாவில இருந்து போனவர்களும் இந்த பிரச்சனையில மாட்டி இருக்கிறதா செய்திகள் வருது. அதனால நம்மளுடைய மத்திய அரசு என்ன பண்ணுச்சுன்னா, வழக்கம் போல நம்ம அமெரிக்காவுடைய எல்லாம் ஒரு நல்ல நட்புறவில் இருக்கிறோம். என்னன்னா மற்ற நாடுகளுக்கு எச்சரிக்கையும் வார்னிங்கும் மட்டுமில்ல, வரி அதிகப்படுத்தலெல்லாம் மற்ற நாடுகள்கிட்ட ட்ரம்ப் நிர்வாகம் அமெரிக்காவில் செஞ்சிட்டு இருந்தப்ப கூட இந்தியாவிட்ட எப்பவுமே ஒரு மரியாதையும் மதிப்பும் கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல மென்மையான போக்கத்தான் இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவை மதித்து ட்ரம்ப் நிர்வாகம் அமெரிக்காவில் செஞ்சிட்டு இருக்கு. அதானது அதுக்கு ஒரு பிரதமர்கிட்ட இருக்கிற ஒரு நட்பு ரீதியான அணுகுமுறையும் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. ஆக அந்த அடிப்படையில் கொஞ்சம் ஒரு நட்பு ரீதியாக சொல்லியிருக்கு, எங்க மாணவர்கள் வந்து இப்போ படித்து முடிக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து அவங்கள டிபோர்ட் பண்ணாமல், அதானது நாட்டை விட்டு வெளியேற்றாமல் அந்த படிப்பை முடிக்கிற வரைக்குமாவது நீங்கள் அங்கே வச்சிருங்க. படித்து முடிச்சுக்கிட்டு அங்கே வேலை தேடுறதுக்கோ இல்லை மற்ற விஷயங்களுக்கோ நீங்கள் வந்து வாய்ப்பு கொடுக்காட்டியும் பரவாயில்லை, படித்து முடிக்கிற வரைக்குமாவது அங்கே வச்சிருங்க, அவங்க எதிர்காலம் இருண்டு போயிடும், தெரியாமல் ஏதாவது பண்ணியிருப்பாங்க அப்படின்னு ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. ஆனால் அதை கூட ட்ரம்ப் நிர்வாகம் அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்குன்னா, எங்க நாட்டில் உள்ள எங்க குடிமகன்களுடைய வீடுகளில் இருந்து போன மாணவர்களாக இருந்தால் கூட அந்த யூனிவர்சிட்டியில இருந்து வெளியேற்றணும்னு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது மற்ற நாடு எதுவாக இருந்தாலும், அது நட்பு நாடாக இருந்தாலும் உறவு நாடாக இருந்தாலும் எந்த நாடாக இருந்தாலும், இப்படிப்பட்ட இந்த நாட்டு நாட்டுக்கு களங்கம் விளைவிக்கிற அல்லது எதிர்காலத்துக்கு பிரச்சனை வரக்கூடிய செயல்களில் ஈடுபடுகின்ற யாராக இருந்தாலும், அது ஆசிரியர்களாக இருக்கட்டும், மாணவர்களாக இருக்கட்டும், அல்லனா எந்த வடிவிலானவர்களாக இருக்கட்டும், அவங்கள வந்து கட்டாயம் நாங்கள் அதை வந்து ஆக்ஷன் எடுத்து தான் ஆவோம், அவங்கள வெளியேற்றி தான் ஆவோம்னு கட்டன் ரைட்டாக ட்ரம்ப் சொல்லியிருக்கிறாரு. அப்போ இப்போ இந்தியாவுக்கும் வேற வழி இல்லை. என்னென்னா அவங்க அவங்களுடைய நாட்டுடைய பாதுகாப்பு, எதிர்காலம் எல்லாம் அவங்க அவங்களுக்கு மிக முக்கியம். அது ஆட்சியாளர்களுக்கு அதில் அக்கறை இருக்குங்கிறதும் மிக முக்கியம். அப்படி இருக்கும்போது நம்ம பின்ன அதில் வந்து என்ன சொல்கிறது, நம்ம நாடாக இருந்தாலும் நம்ம நாட்டுடைய பாதுகாப்புக்கு நம்ம எடுக்கிற நடவடிக்கைக்கு இன்னொரு நாட்டிலிருந்து வந்து இது சொன்னால் என்ன, நம்ம ஒத்துக்குவோமாங்கிற மாதிரி இந்தியாவும் சைலண்ட் ஆயிடுச்சு. அப்போ பொதுவாகவே ட்ரம்பை வந்து எப்போவுமே இந்தியா கிட்ட இருந்து காப்பி அடிக்கிறாரு. இந்தியா மேட் இன் இந்தியா, உள்நாட்டில் தயாரிக்கணும், உள்நாட்டில் உற்பத்தி செய்யணும், உள் மேக் இன் இந்தியாங்கிற இது கான்செப்ட். மற்றபடி இந்தியாவுடைய உள்நாட்டு வளர்ச்சி, உள்நாட்டு வியாபாரிகளுக்கான வளர்ச்சின்னு இந்தியாவில் எடுக்கப்படுகிற நடவடிக்கைகளை தான் அமெரிக்கா ட்ரம்ப் காப்பி அடித்து அமெரிக்காவில் செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு அப்படின்னு எல்லாம் சொல்லி பல கிண்டலும் கேலிகளும் நடக்கிற பத்திரிகை செய்திகள் எல்லாம் உண்டு. ஒரு புறம் சமூக ஊடகங்களையும் அப்படி ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலும் அவர் சொல்கிற இந்தியாவுடைய தன்னுடைய நாட்டுடைய வளர்ச்சி, பாதுகாப்பு, எதிர்காலம் எல்லாம் பற்றி நினச்சி சொல்லும்போது இப்போ வந்து இந்தியாவுக்கும் வாய் திறக்க முடியாமல் ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. இதில் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் எவ்வளவு பேர் தெரியுமா? இந்தியாவிலிருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கு கிட்ட மாணவர்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. உலக அளவில் பதினைந்தாயிரத்திலிருந்து இருபதினாயிரம் மாணவர்கள் இதன் மூலம் பாதிக்கப்பட போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. இதில் இன்னொரு பிரச்சனையும் இருக்குது. அதாவது ட்ரம்ப் வந்து அமெரிக்கா யூனிவர்சிட்டியில் கிட்டத்தட்ட அமெரிக்காவில் ஐம்பத்தி ஒரு ஸ்டேட்டுகள் உண்டு. இந்த ஐம்பத்தோரு ஸ்டேட்டுகளில் படிக்கிற எந்த யூனிவர்சிட்டியில் படிச்சிருந்தாலும் அவங்கள இம்மீடியட்டாக வீதியில் இறங்கி போராடியவர்களானாலும் சரி, அவர்களுக்கு ஆதரவளித்தவங்களாக இருந்தாலும் சரி, டீச்சர்ஸாக இருந்தாலும் Students ஆக இருந்தாலும் அவங்கள கட்டாயம் வெளியேற்றி தான் ஆகணும். மட்டும் இல்லை, இவங்க சமூக ஊடகங்கள் வழியாக ஆதரவு கருத்துகள் தெரிவித்தவங்களா இருந்தா கூட அதையும் கண்காணித்து அவங்கள இருந்து அந்த இங்க இருந்து வெளியேற்றணும் அப்படின்னு ட்ரம்ப் நிர்வாகம் சொல்லியிருக்கு. அதை மிக ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்கு. அப்படி நீங்க நடவடிக்கை எடுக்காம உங்க உதாசீனத்தை காட்டப்பட்டால் அந்த பல்கலைக்கழகங்கள், அந்த யூனிவர்சிட்டி மேல கேஸ் ஃபைல் பண்ண போடுறது மட்டும் இல்லாம இது அரசாங்கத்துடைய நிதி உதவி மூலம் இயங்குகிற யூனிவர்சிட்டிகளாக இருந்தால் அந்த நிதிகள் எல்லாம் கட் செய்யப்பட்டு அல்லாத கல்வி நிறுவனங்களாக இருந்தால் கூட அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற உரிமத்தை கூட மறுபரிசீலனை செய்யப்படும். அதனால நீங்க இதுக்கு எந்த ஒரு விட்டு கொடுத்தலோ எந்த ஒரு காம்ப்ரமைஸோ இல்லாமல் நாங்கள் சொல்கிற இந்த நடவடிக்கையை கட்டாயம் மிக ஸ்ட்ரிக்டாக எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அமெரிக்க யூனிவர்சிட்டிகளெல்லாம் ஸ்ட்ரிக்டாக நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கே நீங்கள் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்னடான்னா, இங்கே இருந்து அமெரிக்காவுக்கு படிக்க போகிறதுங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். அதானது இதில் எபிலிட்டி டெஸ்ட் உண்டு, அந்த டெஸ்ட் எல்லாம் எழுதணும், அடுத்து பெரும் தொகை செலவு பண்ணணும். அதுக்காக அந்த எபிலிட்டி டெஸ்ட் எழுதுறதுக்காகவே பல கோர்ஸுகளுக்கு போகிறவங்க உண்டு, காத்திருந்து எழுதி பாஸ் பண்ணுறவங்க உண்டு. இப்படி பெரிய பிரச்சனை உண்டு. அங்கே படிக்க போனதுக்கப்புறம் உண்டாகிற செலவு வந்து சாதாரண செலவு கிடையாது. சாதாரணமான அமௌண்ட்ல எல்லாம் சமாளிக்க முடியாது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா அங்கேயே பார்ட் டைம் வேலை பார்த்துக்கிட்டே படிப்பாங்க. அப்படி இருக்கும்போது கூட அந்த செலவுகளை சமாளிக்கிறதுக்கு நிறைய பேர் இங்கே இருந்து அப்பா அம்மாவோடைய ரத்தத்தை நீராக்கி அந்த காசை எடுத்து தான் இங்கேருந்து அனுப்பி கொடுத்து அந்த காசு மேலேயும் கூட சேர்த்து தான் படிக்கிறாங்க. அப்படி படிக்கும்போது அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, சீக்கிரம் இவனுக்கு படித்து முடிச்சதும் அமெரிக்காவிலேயே ஒரு வேலை கிடைக்கும், அந்த வேலை கிடைக்கும்போது நல்ல சம்பளம் கிடைக்கும், நம்மளுடைய கஷ்டங்களெல்லாம் தீரும், நம்ம வந்து வாழ்க்கை வசதியோட நம்ம பையனுடைய வாழ்க்கையும் வசதியாயிரும், இல்லை நம்ம பொண்ணோட வாழ்க்கையும் வசதியாயிரும், நம்மளும் வசதியோட வாழலாம் அப்படின்னு எல்லாம் ஒரு கனவுகளோட தான் இந்த பையனை வந்து அனுப்பி வைக்கிறாங்க. இந்த பையனும் அமெரிக்காவில் போய் படித்து நம்ம ஒரு நல்ல டிகிரி எல்லாம் எடுத்து நல்ல யூனிவர்சிட்டியில் படித்து வேலைக்கு வந்தோம்னா காம்பஸ் செலெக்ஷன்லேயே நமக்கு ஒரு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். அந்த நிறுவனத்தில் வேலை கிடைச்சுன்னா விரைவிலேயே நமக்கு ஒரு கிரீன் கார்டு கிடைக்கும். கிரீன் கார்டு கிடைச்சதுன்னா ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துலேயே நமக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்கும். அந்த சிட்டிசன்ஷிப் கிடைச்சுன்னா நம்ம அமெரிக்க குடிமகனாகி நம்மளுடைய வாழ்க்கையை அமெரிக்கா மாதிரி ஒரு உலக வல்லரசு ஒரு மிகப்பெரிய நாட்டில் சகல வசதிகளோடையும் நல்ல வருமானத்தோடையும் நம்மளுடைய வாழ்க்கை அங்கே வாழலாம் அப்படிங்கிற மிகப்பெரிய கனவுகளோடையும் சந்தோஷத்தோடையும் எல்லாம் போயிருப்பாங்க. மட்டும் இல்லை, நம்மளுடைய பொருளாதார ரீதியான நம்மளுடைய முன்னேற்றமும் மிகப்பெரிய அளவில் இருக்கும். அதான கிட்டத்தட்ட இன்னும் அதானது கிட்டத்தட்ட ஒரு அமெரிக்க டாலருக்கு இந்தியாவுடைய எண்பத்தி ஆறு ரூபாய் வேல்யூ இருக்கு. அப்படி இருக்கும்போது அதுவும் ஒரு மிகப்பெரிய கனவாக இருக்கும். பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவில் ஒரு உயர்ச்சி உருவாகும், அப்படி உயர்வு உருவாகும் அப்படிங்கிற மாதிரி இவங்க போயிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க திடீர்னு இப்படி தங்களுடைய படிப்பையும் முழுசா முடிக்க முடியாம வெளியேற வேண்டிய ஒரு நிர்பந்தம் வரும்போது தான் அங்கே பிரச்சனை ஆரம்பிக்குது. மட்டும் இல்லை, இன்னொன்று கவனிக்க வேண்டியது, அமெரிக்காவில இருந்து இப்படி டிபோர்ட் பண்ணிட்டாங்கன்னா ட்ரம்ப் வந்து மற்ற ஐரோப்பிய, ஆஸ்திரேலிய, நியூசிலாந்து நாடுகள்கிட்டையும் சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாரு ட்ரம்ப் வந்து அமெரிக்காவில் மட்டும் இல்லை, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கும் சொல்லியிருக்கிறாரு, உங்க நாடுகள்லையும் இதே மாதிரி யூனிவர்சிட்டியிலேயே படிக்கிறதுக்கோ இல்லைன்னா வேலை பார்க்கறதுக்கோ வந்துக்கிட்டு அங்கே இருந்துக்கிட்டு நீங்க இப்படி ஏதாவது இதே மாதிரி அந்த யூத எதிர்ப்புகளை அங்கே காட்டியிருந்தாங்கன்னா, அதாவது செமிட்டிசம் காட்டியிருந்தாங்கன்னா நீங்கள் கட்டாயம் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும், அவங்கள உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற்றணும். அவங்க படிப்பு பாதித்தாலும் சரி, வேலை பாதித்தாலும் சரி, நம்ம பாதிக்க பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்கள இம்மீடியட்டாக நீங்கள் வந்து நாட்டை விட்டு வெளியேற்றணும். அங்கே உள்ள குடிமகனாக இருந்தால் அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்கிறாரு. மட்டும் இல்லை, அதற்கு ஆஸ்திரேலியா வந்து அதற்கு சம்மதம் சொல்லியிருக்கிறதாவும் செய்திகள் வருது. அப்போ ஆஸ்திரேலியாவிலேயும் உடனடியாக நடவடிக்கை ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நியூசிலாந்துலேயும் நடவடிக்கை ஆரம்பிக்க வாய்ப்பு இருக்கிறது. அதை தொடர்ந்து ஐரோப்பிய நாடுகள் முழுதும் இந்த நடவடிக்கைகள் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம்னு சொல்கிறாங்க. அதானது நம்ம படிக்க போகும்போது நம்ம அந்த டைமில் கூட இருக்கிற மாணவர்கள் செய்யும்போது அல்லது சொல்லும்போது ஏற்படுகிற ஒரு உணர்ச்சி வசப்படுதல் மூலமாகவோ அல்ல கூட இருக்கிற மாணவர்களின் தூண்டுதல் பேரிலோ அல்லது நமக்கு அந்த நேரத்தில் தோணுற ஒரு உத்வேகத்திலேயோ இப்படி நம்ம ஒரு தவறான அல்லது அந்த நாட்டிற்கு எதிரான அந்த நாட்டிற்கு கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாமல் நடவடிக்கைகளில் நம்ம ஈடுபட போனோம்னா அது இன்னைக்கு ஒருவேளை இருக்கிற அரசாங்கமோ அப்படி நமக்கு பாதகம் இல்லைன்னு வந்தாலும் நாளைக்கு இந்த ஆட்சியும் அரசியலும் எல்லாம் மாறும்போது இதே மாதிரி பிரச்சனைகள் நம்ம மேலே பாயும். ஏன்னா இந்த பிரச்சனை நடக்கும்போது பைடன் அரசு தான் அங்கே இருந்தது. இப்போ தான் ட்ரம்ப் வந்திருக்காரு. ட்ரம்ப் வந்தது தான் பைடன் ஆட்சி காலத்தில் நடந்த பிரச்சனையை இன்னைக்கு வீடியோ, ஃபோட்டோ, மற்றபடி உள்ள சமூக ஊடகங்களில் உள்ள கருத்து, சேட்டிங் அதையெல்லாம் வச்சு தான் அவங்க வந்து நடவடிக்கை எடுக்க முயற்சி பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒன்று எப்போவுமே யோசிக்கணும், இந்த சமூக ஊடகங்களில் பண்ணுறதெல்லாம் சீக்கிரம் நீங்கள் அழித்தாலும் அழிஞ்சு போகிறது ஒன்றும் கிடையாது. நீங்கள் இந்த வெப்சைட்டில் எல்லாம் செக் பண்ணிவிட்டு அழிச்சா கூட அது அழிஞ்சு போகாது. அதோடைய மெயின் சர்வரில் எல்லாமே இருக்கும். அதனால் அரசாங்கம் நினச்சா அந்த மெயின் சர்வரில் இருந்து அந்த அந்த சமூக ஊடகங்கள் அவங்களுக்கு எடுத்து அதோடைய இது எல்லாத்தையும் கொடுக்கும் ஆதாரங்களை, அதை வச்சுக்கிட்டு அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க. ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் சமூக ஊடகங்களில் நீங்கள் ஏதாவது பண்ணிட்டோ இல்லைன்னா இன்டர்நெட்டில் ஏதாவது பண்ணிட்டு நாங்கள் அழிச்சிட்டோம் எல்லாம் அழிஞ்சிருச்சுன்னு நினச்சிங்கன்னா அது வந்து மிகப்பெரிய தப்பு. மட்டும் இல்லை, அது மிகப்பெரிய முட்டாள்தனம். அந்த பதிவுகள் எல்லாமே மெயின் சர்வர் என்கிற ஒரு பெரிய கம்ப்யூட்டரில் ஒன்று இருக்கும், அதில் கட்டாயம் அதில் சேவாக இருக்குங்கிறதையும் மறந்துடக்கூடாது. அதையெல்லாம் வச்சு அவங்களால நடவடிக்கை எடுக்க முடியும். இப்போ ட்ரம்ப் வந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறது இங்கே தான். அதாவது தன்னுடைய நாட்டிற்கு பாதுகாப்புக்கும் எதிர்காலத்திற்குமாக நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அதனால் இந்தியா கோரிக்கை வச்ச போது கூட இந்த மாணவர்கள் இந்த பிரச்சனையிலிருந்து இந்த நடவடிக்கையிலிருந்து தப்ப முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நீங்கள் வெளிநாட்டிலேயா இருந்தாலும் வெளி மாநிலங்களையா இருந்தாலும் படிக்க போகிறவங்க மிக கவனமாக இருங்க. மட்டும் இல்லை, இன்னும் ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். யூபியில் கும்பமேளா நடந்துட்டு இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த கும்பமேளா பற்றி தவறான கீழ்த்தரமான கருத்துக்களை சமூக ஊடகங்களில் பதிவிட்ட அல்லது பதிவேற்றிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு யூபி அரசாங்கம், அதாவது கேரளாவிலிருந்து அப்படிப்பட்ட கருத்துக்களை கீழ்த்தனமான விஷயங்களை எல்லாம் பதிவேற்றிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு யூபியுடைய முதலமைச்சர் ஆணை போட்டிருக்கிறாரு. அது நடவடிக்கை எடுப்பதற்கான செயல்பாடுகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கிறதா செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அதனால நம்ம எந்த மாநிலமானா கூட நம்ம மிக உஷாராக இருக்கணும். எந்த பிரச்சனையிலையும் படிக்கிற காலத்தில், நம்ம வாழ வேண்டிய காலத்தில், நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற வேண்டிய காலத்தில் பிரச்சனைகளில் போய் மாட்டாதீங்க. மாட்டினீங்கன்னா முன்ன மாதிரி ஒரு ரெஜிஸ்டரில் எடுத்துட்டு புக்கை பேப்பர் பேப்பராக புரட்டுற வேலையெல்லாம் இங்கே கிடையாது. அந்த பேப்பரை எடுத்து எரிச்சுக்கிட்டு பேப்பரை எரிஞ்சு போச்சு, ரெஜிஸ்டர் இதாகிப்பிடிச்சு அப்படின்னெல்லாம் சொல்ல முடியாது.
ஒருவேளை நம்ம இப்போ இந்த செயல்கள் எல்லாம் பண்ணும்போது நமக்கு ஆதரவான அரசியல் சூழ்நிலையோ அல்லது மற்ற அரசியல் சம்பந்தப்பட்ட அல்லது அதிகார சம்பந்தப்பட்ட ஒரு சூழலோ நமக்கு இருக்கலாம். ஆனால் நாளைக்கு இது மாறும்போது பிறகு வர்றவங்க இதுக்கான எதிர்பார்ட்டிகளாக இருந்தாங்கன்னா அதுக்கான பிரச்சனைகள் நம்மளை வந்து தாக்கும் என்கிறதையும் மறந்துடாதீங்க. அது எதிர்காலத்தை இருட்டாக்கிரும். மட்டும் இல்லை, நம்மளை நம்பி இருக்கிற ஒரு குடும்பத்தையே மிகப்பெரிய ஏமாற்றத்தை அளிக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ நீ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அமெரிக்காவில் ஸ்காலர்ஷிப் கிடச்சி படிக்க போகணும்னா எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு எபிலிட்டி எக்ஸாமினேஷன் எல்லாம் எழுதணும், அந்த ஸ்காலர்ஷிப் வாங்கணும்னா எவ்வளவு பெரிய கஷ்டம். அப்படியெல்லாம் ஆகி ஒரு எக்ஸாமினேஷன் எல்லாம் எழுதி ஸ்காலர்ஷிப் வாங்கி அந்த இடத்துல போய் அந்த இதெல்லாம் எழுதி படிச்சுட்டு இருக்கும்போது இது படித்து முடித்து ஒரு அழகான வேலை கிடைக்கும், அங்கே வாழ்க்கையில் செட்டில் ஆயிடலாம், பேரண்ட்ஸ் எல்லாம் நல்ல லெவலில் வச்சுருக்கலாம் அப்படிங்கிற அந்த பெரிய கனவுல மிகப்பெரிய இடியாக இறங்கி இருக்குது. ஒருவேளை அவங்க சுயமாக போயிருக்கலாம், கூட இருந்த மாணவர்கள் பிறகு தூண்டினதுனால போயிருக்கலாம், இல்லை கூட இருக்கிறவங்க எல்லாரும் போகிறாங்க நம்ம போகலைன்னா தப்பாக நினச்சிருவாங்கன்னு நினச்சிட்டு போயிருக்கலாம். அதனால் இனி இப்படிப்பட்ட சூழ்நிலைகளெல்லாம் இனி உள்ள மாணவர்களாவது புரிஞ்சுக்கோங்க. இனி இதில் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னடான்னா, மற்ற நாடுகளில் ஏதாவது நடவடிக்கையோ பிரச்சனைகளோ வரும்போது எல்லாம் அமெரிக்கா போல இல்லைன்னா இங்கிலாந்து மாதிரி இருக்கிற நாடுகளில் இருக்கிற என்ஜிஓக்களோ அல்லது பெரிய ஆர்கனைசேஷன்களோ பல அமைப்புகளோ எல்லாம் உடனே குரல் கொடுக்கும், அங்கே சுதந்திரத்தை பறிக்கப்படுகிறது, அவங்களை அடக்குமுறை அரசாங்கம் எடுக்கிறது அப்படின்னு எல்லாம் குரல் கொடுப்பாங்க. ஆனால் இங்கே ட்ரம்ப் எடுத்திருக்கிற இந்த நடவடிக்கைக்கு எதிராக அமெரிக்காவில் உள்ள எந்த என்ஜிஓக்களோ எந்த அமைப்புகளோ எந்த சமூக ஆர்வலர்களோ வாய் கூட திறக்கலைங்கிறது இங்கே கவனிக்கத்தக்கது. மட்டுமில்லை, எந்த அரசியல் கட்சிகள் கூட வாய் திறக்கலை. அவங்க அதோடைய அர்த்தம் என்னது, அங்கே இருக்கிறவங்க அவங்க நினைக்கிறாங்க, அதாவது அமெரிக்காவில் படிக்கிறதுக்கோ பிழைக்கிறதுக்கோ இங்கே வந்துக்கிட்டு அமெரிக்கா கொடியை போட்டு தெருவில் போட்டு மிதிக்கிறதும், அமெரிக்கா கொடியை தீ வச்சு எரிக்கிறதும், அமெரிக்காவர்களுக்கு எதிராக கோஷம் போடுறதும், அடுத்து ஏதோ ஒரு நாட்டில் நடக்கிற பிரச்சனைக்கு இங்கே வந்து கிடந்து பிரச்சனையை பெருசாக்க பெரிய மிரட்டல் விடுறதும் எச்சரிக்கை விடுறதும், இந்த விஷயம்லாம் அவங்களுக்கும் பிடிக்கல, அந்த மக்களும் விரும்பலை, அந்த அமைப்புகள் அதை வந்து ஆதரிக்கலை. அதனால அவங்க எல்லாரும் இப்போ சைலண்ட் ஆயிட்டாங்க. அதாவது ட்ரம்ப் எடுக்கிற நடவடிக்கை சரிதான், இப்படி தான் எடுக்கணும், இது நம்மளுடைய நாட்டுக்கு நல்லதுங்கிற மாதிரி அவங்க விஷயம் வந்தபோது மற்ற நாடுகள்ல எல்லாம் குரல் கொடுக்கிற ஆதரவு தெரிவிக்கிற ஆர்கனைசேஷன்கள் எல்லாம் கூட அவங்க நாட்டில் எடுக்கப்படுகிற இந்த நடவடிக்கைக்கு எல்லாத்துக்கும் சைலண்ட் ஆயிட்டாங்க. ஏன்? மாணவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படும், அட்லீஸ்ட் அவங்கள படிக்கிற வரைக்குமாவது அவங்கள அனுமதிக்கணும், அவங்களுடைய எதிர்காலம் இருட்டாயிரும் அப்படின்னு எல்லாம் மற்ற இடங்கள்ல வந்து குரல் கொடுப்பாங்களே அங்கே இருந்துட்டு பெரிய பத்திரிகைகளை. நம்ம இங்கே உள்ள உள்ளூர் அரசியல்வாதிகள் கூட அதை கையில் எடுத்துக்கிட்டு எல்லாம் மீடியாக்களில் வந்து இருந்து பேசுவாங்களே. சரி, இப்போ வந்து அவங்க ஏன் அங்கே இருந்து ஒரு குஞ்சு கூட பேச மாட்டேங்கிறாங்க? ஏன் ட்ரம்புக்கு எதிராக வந்து இந்த நடவடிக்கை பற்றி எதுவுமே பேசலை? காரணம், அதை அவங்க விரும்புகிறாங்க, அதை அவங்களும் அதைத்தான் விரும்புகிறாங்க, அவங்க அதை நினைக்கிறாங்க, ட்ரம்ப் அதை செய்கிறாரு. ஆகையால நீங்கள் இனியாவது வெளியூர்கள்லையோ வெளிநாடுகள்லையோ வெளி மாநிலங்களிலேயோ கூட படிக்க போகும்போது நம்மளுடைய லட்சியம் என்ன, இலக்கு என்னங்கிறத மிக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய எதிர்காலத்தை பற்றியும் நம்மளை நம்பி இருக்கிற நம்மளுடைய குடும்பத்தை பற்றியெல்லாம் யோசிச்சுக்கிட்டு படித்து முன்னேற பாருங்க. இல்லைன்னா இப்போ பார்த்தீங்கல்ல, அமெரிக்காவில் படித்து முடித்ததும் காம்பஸ் செலெக்ஷனில் நல்ல ஒரு வேலை கிடச்சி, அந்த வேலை கிடச்சி வேலையை பார்த்துட்டு இருக்கும்போதே அதுக்கு க்ரீன் கார்டுக்கு ட்ரை பண்ணி க்ரீன் கார்டு கிடச்சி, அந்த க்ரீன் கார்டை வாங்கி ஒரு அஞ்சாறு வருஷம் ஆனதும் அங்கே ஒரு சிட்டிசன்ஷிப் கிடச்சி, அப்படியே அமெரிக்காவில் நிரந்தர குடிமகனாக மாறி அமெரிக்காவிலேயே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டிய கனவுகளும் மட்டும் இல்லை, மிகப்பெரிய கூடின காரில் மிக பளபளப்பான சாலைகளில் பறக்கலான்னெல்லாம் கனவுகளோடையும் மிகப்பெரிய உயர்ந்த விலையேறின வில்லாக்கள்லேயோ ஃப்ளாட்டுகள்லையெல்லாம் வாழலான்னு கனவுகளோட போனவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் இப்போ வந்து திடீர்னு தூக்கி திருப்பி இங்கே அடிக்க போகிறாங்க. மட்டும் இல்லை, இனி இவங்களுக்கு மற்ற நாடுகளிலே கூட அனுமதி கிடைக்கிறதுக்கு மிக மிக வாய்ப்புகள் கம்மி, குறைவு. இனி ஒருவேளை பாகிஸ்தான், ஈரான் போன்ற நாடுகளில் இவங்களுக்கு படிக்கிறதுக்கோ போகிறதுக்கோ எடுக்கிறதுக்கோ வாய்ப்பு கிடைக்குமே தவிர மற்ற எந்த நாடுகள்லையும் வேலையோ படிப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவுன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு பாஸ்போர்ட்டில் தீட்டிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா முன்ன மாதிரியெல்லாம் பேப்பரை மடித்து ரெஜிஸ்டர் புக்கில் எழுதுகிற விஷயம் எல்லாம் கிடையாது இல்லையா? கம்ப்யூட்டரில் ஏற்றினோம்னா இந்த நம்பர் இந்த கண்ணை எல்லாம் வந்து இது பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் நம்பரையும் பாஸ்போர்ட்டை கூட மாற்றினா கூட கண் அதாவது ஐ செக் பண்ணும்போது கரெக்டாக அவங்க ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. அதனால் புரிஞ்சுக்கோங்க, பாஸ்போர்ட்டை மாற்றி புதிய ஒரு பாஸ்போர்ட்டை எடுத்துக்கிட்டு கூட நம்ம போயிடலாம் அப்படின்னு எல்லாம் பழைய மாதிரியெல்லாம் நினைக்க வேண்டாம். கண்ணுடைய கருவிழியை தான் இப்போ அடையாளமாக வச்சிருக்கிறதுங்கிறதையும் நீங்கள் மறந்துடாதீங்க. சரி, இது எல்லாமே உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்கிறோம். அதனால் பேரண்ட்ஸும் Students உம் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இன்னொரு செய்தியோடு மீண்டும் அறிவோம் தெளிவுகளை நம்ம சந்திப்போம்.